நான் வந்து ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு அந்த பொருளுக்கு அப்படின்னா அப்போ நான் திருப்தி ஆக மாட்டேன். அதே கஸ்டமர் என்கிட்ட வந்து மேடம் உங்கள் பொ உங்கள் பொருளை யூஸ் பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருக்குது, நான் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ அப்போ தான் நாங்கள் ஆக்சுவலாக we will get satisfied. House ஒய்ஃபாக இருக்காங்க, சிங்கிள் இன்கம் இருக்குது அப்படின்னா I request all the women to generate at least two two platform அவங்க ஜென்ரேட் பண்ணுறதுக்கானது. எப்படி பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, I am investing on my business. First வந்து ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி என் பிஸ்னஸ் தான் எனக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் என் கையில் இருக்குது அப்படின்னா நான் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து என்ன பண்ணுவேன்னா முதல்ல என்னோட பிஸ்னஸ் தான் போடுவேன். Because என்னோட பிஸ்னஸே நிறைய ரெவன்யூ கொடுக்கும் எனக்கு. ஸோ அகெயின் இது எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களோட உங்களோட திறமை, உங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்குது, அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள்
பட் நிறைய விளம்பரம் வந்து ஜீரோ பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைதானா? அப்படிலாம் நம்பி நம்ம களத்தில் இறங்கலாமா?
இருக்குது. எந்த ஆண்டர்ப்ரனர் விமனோ மென்னோ யார் ஒருத்தவங்க அவங்களோட ஓன் ஐடியாஸ் வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவங்களே ரிச் தான் நான் சொல்லுவேன்.
எல்லாருக்குமே வந்து பணக்காரனாகணும் அப்படின்றது தான் ஆசை. ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து ஒரு சூப்பர் ரிச் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு ஆண்டர்ப்ரனர், ஒரு விமன் ஆண்டர்ப்ரனர் நினைக்கிறாங்கன்னா அது எப்படி அடையுது?
சி விமன் ஆண்டர்ப்ரனர், எந்த ஆண்டர்ப்ரனர் விமனோ மென்னோ யார் ஒருத்தவங்க அவங்களோட ஓன் ஐடியாஸ் வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவங்களே ரிச் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ரிச்ன்றது வந்து not only mentioning the money. எனக்கு வந்து அக்கௌண்ட்டில் வந்து ஐம்பது லட்சம் இருக்குது, அக்கௌண்ட்டில் வந்து ரெண்டு கோடி இருக்குது, இதை வச்சு நான் ரிச்சாக போகிறான்னு சொல் சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி வந்து ஒருத்தவன் அவங்க ஐடியா வச்சு தைரியமாக கால் வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் அந்த ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னா I feel they are rich. So ஏன்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் அவங்க ஐடியா வச்சு பண்ணும்போது தே ரிச் கண்டிப்பாக.
எக்ஸிஸ்டன்ஸே ரிச்சுன்றீங்க.
ஏன்னா அவங்க தான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. Because அவங்க பேஷன் எடுத்துகிட்டு வந்து ஒரு பப்ளிக் சொசைட்டி கொடுக்குறாங்க, நல்லது பண்ணுறாங்க, they will reach society, they will because அஞ்சு வருஷம் ரன் பண்ணுறாங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் ஹாப்பியாக தான் ரன் ரன் பண்ண முடியும். So they they are making the customers happy. So அவங்களுக்கு அவங்க with customers happy, again we are happy, நாங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். பிஸ்னஸ் ரன் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதுதான் ஆக்சுவல் ரிச்னஸ். அதுதான் ஆக்சுவல் நீங்கள் சொல்கிறீங்களா பணக்காரன்னு நாங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆக்சுவல் பணக்காரவங்க தான். மணின்றது secondary. I can accept that. பணம் இருக்கணும், பணம் இருந்தால் தான் நம்ம பணக்காரன் சொல்லுவாங்க, அதுதான் நமக்கு நீடு, அதெல்லாம் okay. But the first thing which I mention is we have to be happy. அதுவும் ப்ளஸ் என்னோட ஐடியா நான் கொண்டு வந்து பிஸ்னஸ் ரன் பண்ணுறன்றப்ப that's a thing.
ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு இல்லை ஒரு ஆண்டர்ப்ரனருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியமா, இல்லை வந்து மணி அப்படின்றது ரொம்ப முக்கியம்?
Both are important. The first priority one, priority டூன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல திருப்தி தான், சாட்டிஸ்ஃபேக்ஷன். எப்போ சாட்டிஸ்ஃபை ஆகும்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு அந்த பொருளுக்கு அப்படின்னா அப்போ நான் திருப்தி ஆக மாட்டேன். அதே கஸ்டமர் என்கிட்ட வந்து மேடம் உங்கள் பொ உங்கள் பொருளை யூஸ் பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருக்குது, நான் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்போ அப்போ தான் நாங்கள் ஆக்சுவலாக we will get satisfied.
இப்போ நீங்கள் எப்படி உங்களுடைய savings எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க?
Savings அப்படின்றதுக்கு முன்னாடி வந்து இன்கம்னு ஒன்று வேணும் நமக்கு. இன்கம் இருந்தால் தான் we can able to do savings. So இப்போ ப்ராப் இப்போ நார்மலாக ஒரு ஆண்டர்பனர் குரூப்பில் வந்து எப்படி பண்ணுவாங்க கேட்டிங்க, எல்லா ஆண்டர்பனர்ஸுமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க எப்படி பண்ணுவாங்க கேட்டிங்க அப்படின்னா, மல்டிபிள் இன்கம் ஜென்ரேட் பண்ணுவாங்க. எப்பயுமே ஒரே ஒரு இன்கம் மட்டும் இருக்காது. பிஸ்னஸ் பண்ணுறாங்க நிறைய இன்கம் ரெடி பண்ணிப்பாங்க. ரெண்டு மூணு பிளாட்ஃபார்ம்ஸ்லேருந்து வரும் உங்களுக்கு இன்கம். ஏன்னா அப்போ தான் அவங்களால சேவ் பண்ண முடியும். இப்போ விமன் இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க அப்படின்னா நான் சஜஸ்ட் பண்ணுறது வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, ஆர் எல்ஸ் இதை ஏதாவது பார்ட் டைம் ஜாப் பண்ணுறாங்க, இல்லை இது whatever they are doing as a single income இருக்குது அப்படின்னா, I request all the women to generate at least two two platforms அவங்க ஜென்ரேட் பண்ணுறதுக்கானது. எப்படி பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, again they have develop the skills. Skills develop பண்ணாங்க, ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணியோ இல்லை அவங்களோட டேலண்ட் டெவலப் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அதனால் அவங்களோட ரெண்டு மூணு ரெவன்யூ பண்ண முடியும். ரெண்டு மூணு ரெவன்யூ பண்ணுறாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக you can able to save. இந்த சேவிங்ஸில் வந்து நிறைய வீடியோஸ் நீங்களே போஸ்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய நானே பார்த்துருக்கேன். எஸ்ஐபி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, அப்புறமா வந்து லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட், அப்புறம் நிறைய பார்த்துருக்கேன். அது நான் அதுவே அந் அவங்களோட ஆன்சர்ஸே ப்ராப்பர் ஆன்சர்ஸ் தான். பட் சேவிங்ஸ் எப்போ என்னால் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்கம் இருந்தால் தான் சேவ் பண்ண முடியும். இன்கம் எங் எங்கேருந்து வரும் அப்படின்னு எங்கேருந்து வரும்னா, நீங்கள் you have to generate income in two to three. ஏன்னா இந்த கோவிட் சுச்சுவேஷன் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள். யார் யார் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணாங்களோ, யார் யார் ஒரே வேலை இருந்துச்சோ அவங்களாம் ரொம்ப அடிபட்டோம் அந்த டைமில். யார் ரெண்டு மூணு வழிகள் இருந்துச்சோ அவங்க அட்லீஸ்ட் ஒரு வழியாவது பணம் வந்து அவங்க தப்பிச்சு த தப்பிச்சிட்டாங்க. ஸோ எப்பயுமே உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு இடத்துலேருந்து இன்கம் வரணும். அது மேபி இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் போட்டு இன் ஒரு ஒரு இதை டெபாசிட் பண்ணியிருக்கீங்க, அதில் வர இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஸ்கில் வச்சுட்டு நீங்கள் ஒரு நாலஞ்சு பேர் உங்க கீழே போட்டு நீங்கள் வேலை வாங்கி அதில் வர அதில் வர மணியாக இருந்தாலும் சரி. So generating revenue is much important, then you can think about the savings.
நீங்கள் எப்படி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணுவீங்க?
ஸோ நான் எப்படி போகணுன்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து என்னோடய பிஸ்னஸே எனக்கு வந்து is is giving good. Okay, என்னோடய business is giving good. So I am I am I am investing on my business. First வந்து ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி என் பிஸ்னஸ் தான் எனக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு ஐம்பதாயிரரூபா என் கையில் இருக்குது அப்படின்னா, நான் ஐம்பதாயிரரூபா வந்து என்ன பண்ணுவேன்னா, முதல்ல என்னோட பிஸ்னஸ் தான் போடுவேன். Because என்னோட பிஸ்னஸே நான் ரெவன்யூ கொடுக்கும் எனக்கு. So I I will depo I will invest in my business first. நான் முதல்ல என்னோட டெபாசிட் பண்ணுவேன், என்னோட பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணுவேன் நான். அதுக்கப்புறம் I will go for some other funds. I will go for gold mutual ஃபண்டில் போடுவேன், நான் எஸ்ஐபியில் போடுவேன். So have many plans. So based on the market plus நீங்கள் போடுற வீடியோஸ் ரெஃபர் பண்ணி I will use to those things.
Business பண்ணணும்னு தோணுது, ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்றது தெரியல அப்படின்னு நிறைய விமன் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஈவன் மென் சொல்ல கூட கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் எப்படி அவங்களுக்கான இன்ட்ரெஸ்ட்டு அவங்களால வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை டிஸ்கவர் பண்ணுறது?
சி விமனுக்கு இப்போ நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு ஐடியா இருக்குது, ஆனால் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல, எதை ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல. அது மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு பேஷன் ஒன்று இருக்கும், எனக்கு செஞ்சால் பிடிக்கணும்னு இருக்கும். மேபி சில பேர் வந்து வீட்டு அலங்காரம் பண்ணுறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க, சில பேர் சொல்லிக் கொடுக்கறதுல இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க, சில பேர் குக் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்க பேஷன் இருக்கும். சில பேர் சிஸ்டம் ஒர்க் பண்ணுற ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு பேஷன் அதை கண்டுபிடிக்கும். We have to find the passion. அந்த பேஷனை கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து எப்படி மானிட்டைஸ் பண்ணணும், அதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து ரெவென்யூ ஜெனரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு they have to think by themselves. So ஒரு எந்த பிளாட்ஃபார்மும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அது மூலியமாக அவங்களால they can generate revenue எடுக்க முடியும். Because நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து டீச்சிங்னா பிடிக்கும், எனக்கு நான் வீட்லேயே வந்து குழந்தை டியூஷன் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா they can able to take classes through online platforms. அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்களாவே ஒரு தொழிலாகவும் நீங்கள் ஆரம்பிக்கலாம் அதை. ஸோ அது மாதிரி நீங்கள் பேஷன் கண்டுபிடிச்சி பண்ணுறப்ப you can able to make it as a revenue. அதுதான் முதல் முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய ஸ்டெப்பே வந்து you have to find the passion. அதுதான் முதல்ல.
பெண்களுக்கு வந்து ஒரு மூணு விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அவங்க ஒரு கார்ப்பரேட்டில் போய் வெளியே போய் ஒர்க் பண்ணுறது, இன்னொன்று வந்து ஓனாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை மூணாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணுறது. இந்த மாதிரி மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா அப்படின்னு இன்றைக்கி ஆன்லைனில் நிறைய தேடுறாங்க. ஈவன் நம்மள்கிட்ட கூட வந்து நம்ம பண்ணக்கூடிய வீடியோஸில் கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்னலாம் இருக்குது?
work from home opportunities வந்து இப்போ லாஸ்ட் இந்த இந்த கோவிட் சுச்சுவேஷனுக்கு அப்புறமா நிறைய இருக்கு வந்திருக்கு. ஸோ ஈஸியாக வந்து உங்களால் அப்ரோச் பண்ண முடியும் இந்த கன்சர்ன்ஸை. உங்களால் ஈஸியாக நீங்களும் ஈஸியாக ப்ளேஸ் ஆவீங்க. ஸோ அகெயின் இது எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களோட உங்களோட திறமை, உங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்குது, அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அப்னா அப்னா டாட் காம் சொல்லிட்டு ஒரு இருக்குது. அப்புறம் லிங்க்டின், அப்புறமா வந்து நீங்கள் இண்டி டாட் காம், நிறைய நௌக்கரி டாட் காம் நிறையா இருக்குது. ஸோ அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இருக்கிற பிளாட்ஃபார்ம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ஒர்க் ஃப்ரம் ஹோம் அதுதான் வேணும்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்குறப்ப you can able to get more opportunities. இது இதில் எது செலக்ட் பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா அது உங்களோட பேஷன், உங்களோட ஒர்க் டைமிங், உங்களோட ரெவென்யூ, உங்களுக்கு எவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, அதை பேஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஒரு விமன் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணணும்? அது விமனாக இருக்கட்டும் மென்னாக இருக்கட்டும், இன் ஜென்ரலாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன் ஒருத்தர் பண்ணணும்?
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஐடியாஸ் வச்சுருப்பாங்க. நிறைய ஐடியாஸ் இருக்கும். அதில் சில ஐடியாஸ் மட்டும்தான் வந்து அவங்களோட பிடிச்ச ஐடியாவாக இருக்கும். இது பண்ணால் இது எனக்கு சக்ஸஸ் ஆகும், இது பண்ணால் எனக்கு க்ரோத்து கிடைக்கும்னு சொல்லிட்டு they have fixed in mind. அதை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும். முதல்ல ஒரு ஐடியா எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து லாங் டேர்மாக இதை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இதை கண்டிப்பாக நான் I'm going to face சக்ஸஸ்ன்ற ஒரு தாட் உங்களுக்கு மென்டாலிட்டி கண்டிப்பாக இருக்கணும். நான் ஆரம்பித்து பார்க்குறேன், ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கழிச்சு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், சரியாக போகலைன்னா வித்ட்ரா பண்ணிக்கலான்ற தாட்டோட நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதுதான். நம்பர் டூ வந்து கன்சிஸ்டன்சி. நீங்கள் எந்த எஃபர்ட் நீங்கள் பிஸ்னஸில் போட்டாலுமே கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்னா you can't able success the business. நீங்கள் பிஸ்னஸ் ரன்னே பண்ண முடியாது. And number three financial plan. இதில் வந்து கேபிட்டல் சொல்லுவாங்க, கேபிட்டல் சொல்லுவாங்க. அதாவது நெக்ஸ்ட் ஆறு மாதத்துக்கோ ஒரு ஒரு வருஷத்துக்கோ உங்கள் பிஸ்னஸில் எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆக போதோ அதை நீங்கள் பிஃபோராக நீங்கள் ஹெடாக பிளான் பண்ணி வச்சுட்டு தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா பிஸ்னஸில் லாஸ், பிஸ்னஸில் ஃபெயிலியர் சொல்லி கேள்விப்படுவோம் நம்ம. எப்போ அது ஆவான்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த பிளான் இல்லை, ரெவென்யூ பிளான் நம்மக்கிட்ட இல்லை, எக்ஸல் ஷீட்டோ ஆர் எல்ஸ் நீங்கள் ஒன் இயர்க்கு எவ்வளோ ரெவென்யூ எனக்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆக போதும் இல்லை, ஒரு மூணு மாதத்துலேயே வந்து அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் லீக் ஆக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவங்களால ஃபஸ்ட் ரன் பண்ண முடியாது. அப்போ they will face a failure. So அதனால் மினிமம் ஆறு மாதம் ஆர் ஒரு வருஷத்துக்கு they have to plan ahead for the funds. And number four, marketing. Marketing எந்த மூலியமும் பண்ணலாம். மேபி இப்போ இருக்க ட்ரெண்டில் பார்த்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து is getting boom boom நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. எல்லாம் ரீச் எல்லா க்ரௌட் ரீச் பண்ண முடியும். முன்னாடி பார்த்தீங்கன்னா பாம்ப்லெட்ஸோ பேப்பர்ஸோ நிறையா அது மாதிரி நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஆஃப் இது நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதும், இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலம் நிறையா கஸ்டமர்ஸும் you can able to face, நிறைய ரீச் பண்ண முடியும் உங்களால். ஸோ அந்த மாதிரி மார்க்கெட்டிங் என்ன நீங்கள் பண்ண போகிறீங்கன்னு நாலேஜ் இருக்கணும். அண்ட் நம்பர் ஃபைவ் வந்து உங்கள் பிஸ்னஸில் இனோவேஷன். இப்போ நீங்கள் பண்ணுற பிஸ்னஸே கண்டிப்பாக இன்னொருத்தவங்க பண்ணுவாங்க. ஸோ அதே பிஸ்னஸ் பண்ணும்பொழுது நம்மளால் வந்து லாங் டேர்மோ இல்லைனா வந்து ஒரு நல்ல ரெவன்யூனால் பார்க்க முடியும். அதில் இனோவேட்டிவாக உங்களால் என்ன ஆட் பண்ண முடியும். இது அஞ்சுமே நீங்கள் ரெடியாக வச்சுட்டு வச்சுட்டீங்கன்னு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஒன் இயர் டு டூ இயர்க்கு வந்து நீங்கள் கவலைப்படாமல் பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஈஸியாக ரன் பண்ண முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வர ப்ராஸ் அண்ட் கான்ஸ் வச்சு நீங்கள் உங்களோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது பிஸ்னஸில் ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணி எப்போ நமக்கு வந்து ரிட்டர்ன் வரும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. பொதுவாக எப்போ வந்து ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம் நம்ம?
ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு பேபி மாதிரி. இப்போ நீங்கள் ஒரு குழந்தைய வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த குழந்தை தவழ்ந்து நடந்து அந்த அவங்களே அவங்க அவங்க பண்ணிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும். அதே மாதிரி தான் பிஸ்னஸ் கூட நீங்கள் ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து நீங்கள் ரெடியாக இருக்கணும். Whatever it happens you should be ready for everything to face. So ரெண்டு சில பிஸ்னஸ் வந்து ரெண்டு வருஷம் ஆகும், சில பிஸ்னஸ் மூணு வருஷம் ஆகும், இன்னும் சில business e commerce business online பிஸ்னஸ்லாம் ஒரு வருஷத்துலேயே க்ரோ ஆகிற பிஸ்னஸ்க்கும் இருக்குது. So it will depend on the business. But என்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் we have to wait
But நிறைய விளம்பரம் வந்து ஜீரோ பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைதானா? அப்படிலாம் நம்பி நம்ம களத்தில் இறங்கலாமா?
இருக்குது. அது வந்து நீங்கள் ப்ராப்பர் ரிசர்ச் பண்ணிருக்கணும் பிஸ்னஸ் பற்றி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து எனக்கு வந்து ஸ்கில் இருக்குது. ஸ்கில் மீன்ஸ் இப்போ என்னால் வந்து ஒரு ஜாப்பனீஸ் லாங்குவேஜோ இல்லை ஏதாவது புதுசாக ஒரு லாங்குவேஜோ எனக்கு தெரியுது, அது நான் வந்து ரெவன்யூ மாற்ற போகிறேன் எனக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதை நீங்கள் ரெவன்யூ மாற்றுறதுக்கு ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு நீங்கள் கிளாஸ் எடுக்கலாம். என்னோட என்னோட பெர்ஸ்பெக்டிவ் சொல்லணும்னா பத்து பர்சன்ட் நீங்கள் கிளாஸ் எடுக்கலாம். ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலமாக எடுக்கலாம். அது நான் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு ஸ்கில் இருந்தால் போதும், நான் எடுக்கும்பொழுது அவங்க எனக்கு பே பண்ணுவாங்க, ரெவன்யூ வரும். அது பேர் தான் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட். எனக்கு வந்து இடம் தேவை கிடையாது, டேபிள் தேவை கிடையாது, அதுக்கு தனியாக இன்வெஸ்ட் பண்ண அவசியம் இருக்குது. இருக்கிறத வச்சே நீங்கள் we can able to monetize. அது ஜீரோ பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட். அது அது இல்லாமல் நிறைய பிஸ்னஸ் இருக்குது. பட் அந்த பிஸ்னஸ்க்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடி you should have proper knowledge.
அது இது என்னது, இது எங்கே போய் ரீச் பண்ண முடியும்னால, இது நிஜமாக மானிட்டைஸ் பண்ண முடியுமா, இந்த ப்ராஸ் அண்ட் கான்ஸ்லாம் நீங்கள் நாலேஜ் எடுத்துகிட்டு பண்ணும்பொழுது ஜீரோ இன்வெஸ்ட் பிஸ்னஸ் கண்டிப்பாக you can able to do.
இப்போ நம்ம பிஸ்னஸ் பற்றி பேசுகிறதுனால பெண்கள் வந்து ஒரு பிஸ்னஸை கன்சிஸ்டண்ட்டாக நடத்த முடியாத ஒரு சூழ்நிலைகளை நிறையா பிஸ்னஸில் நம்ம பார்க்க முடியுது. ஏன் அவங்க வந்து ஒரு கட்டத்தில் ஸ்டக் ஆயிடுறாங்க? என்னென்ன ரீசன்ஸுக்காக ஸ்டக் ஆகுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது வந்து எல்லா விமனுமே ஃபேஸ் பண்ணுவாங்க. எங்கே என்னென்ன ரீசன்ஸ் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த first reason will be family, work life balance சொல்லுவோம் நம்ம இல்லையா? மேபி நம்ம வந்து சரியாக ஃபேமிலி பார்த்துக்க முடியாமல் ஒரு பிஸ்னஸோ இல்லை ஒர்க்குக்கோ நாங்கள் போகும்பொழுது இங்கே மிஸ் பண்ணுவோம் சில டைமில். இது வந்து ஒரு கிரேட் மாதிரி தான். திரும்ப இங்கே பண்ணுறப்ப அங்கே மிஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணலை அப்படின்னா அதனால மேபி பிஸ்னஸை வந்து நடுவில் வந்து பிரேக் ஸ்டாப் பண்ணுற மாதிரியோ இல்லை ஒரு பாஸ் இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். அண்ட் மட்டும் ஃபினான்ஸ், இந்த ஃபினான்ஸ் பார்ட் வந்து விமன் வந்து போத் ஃபேமிலியும் பிஸ்னஸும் பார்க்கும் பொழுது மேபி இங்கே இருக்க ரெவென்யூ அங்கே யூஸ் பண்ணுவாங்க, அங்கே இருக்க ரெவென்யூ யூஸ் பண்ணும்பொழுது மேபி அந்த பிஸ்னஸில் ஃபினான்ஷியல் ப்ரா அந்த மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணலை அப்படின்னா அங்கே ஒரு பாஸ் வரும். Number two. And number three வந்து விமன் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்க அப்படின்னா, பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டே இருப்பாங்க, ஃபேமிலி எல்லாம் பண்ணுவாங்க, but they don't use to develop the skills, upgrade பண்ணிக்க மாட்டாங்க, அவங்கள அப்கிரேட் பண்ணிக்க மாட்டாங்க. சில நேரத்தில் மே மிஸ் பண்ண அந்த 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 ஸ்பீடில் வந்து they will miss to upgrade by upgrade themselves. அவங்களோட ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அது கண்டிப்பாக அவங்க பண்ணணும். ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணும்போது அதுக்கு தேவையான ஸ்கில்ஸை அவங்க கண்டிப்பாக அப்கிரேட் பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா இந்த ஃபாஸ்ட் இந்த இந்த வேகமான உலகத்தில் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு இடத்துல பாஸ் விழுந்துடும் அவங்களுக்கு. ஸோ இது இது வந்து இந்த மூணு ரீசனுமே வந்து மேபி அவங்க பிரேக் எடுக்கிறதுக்கான ஒரு ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பிஸ்னஸ் பண்ணுற பெண்களுக்கு பெரிய சேலஞ்சஸாக இருக்கிறதுனா என்னென்ன?
சேலஞ்சஸ் அப்படின்றது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது தான். ப்ராப்பர் பிளானிங் இல்லை அப்படின்னா அவங்களால பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாது. அண்ட் நம்பர் டூ வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் சரியாக பண்ணலைன்னா அவங்களால பண்ண முடியாது. நம்பர் த்ரீ வந்து அவங்களோட ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணிக்கல அப்படின்னா அவங்களால பண்ண முடியாது. நம்பர் ஃபோர் வந்து ஃபினான்ஷியல் பிளானிங். ஃபினான்ஷியல் பிளானிங் இல்லை அப்படின்னா again they have to depend on some somebody else, அப்போ அவங்களால பண்ண முடியாது. இந்த நாலு ரீசனுமே வந்து இதெல்லாம் நீங்கள் already you have to plan ahead before starting the business. அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் டூ இயர்ஸ்க்கு you can you can move the business. நடுவில் நீங்கள் உங்களுக்கு எப்போ நான் டூ இயர்ஸ் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எப்படி இருந்தாலும் பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் நீங்களே வந்து பை your own நீங்கள் லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நீங்களே கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த ரெண்டு வருஷம் நீங்கள் தாக்கு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் போக ஆரம்பிச்சிடும்.
Thank you.
Thank you so much. Thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.